மா, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க போகிறீங்க?
பார்க்கலாமா? இருக்குல்ல, மொச்சக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு அப்பாவுக்கு பிடிச்ச கிரேவி வைக்க போகிறேன்.
ஆமாம். ம்.
சூப்பராக இருக்கும். இது பச்சை மொச்சக்கொட்டையில் தான் வைப்பாங்க. ஆனால் நம்ம வந்து இதை நேற்றே ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா தான் இருக்கும், வச்சு பார்ப்போம். ஒரு அரை மூடி தேங்காவும் ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயத்தை போட்டு விட்ருங்க. அதோட 4 பச்சை மிளகாய் கீரி அதோட போட்டு விட்ருங்க. இப்போ இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருங்க. இப்போ இதுக்கு வந்து தக்காளி நிறைய தேவைப்படுங்க. அதனால் ஒரு 4 தக்காளி எடுத்து நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதோட நான் இதோட சேர்த்துக்கிட்டேன் எல்லாத்தையும். தக்காளி போட்டோடனே உப்பு போட்டு விட்ருங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு விட்ருங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பாதி வதங்கினோடனே இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மொச்சக்கொட்டையும் இதோட போட்டு விட்ருங்க. இப்போ நல்லா வதங்கினோடனே இப்போ கத்திரிக்காய். இது எங்கள் மாமியார் அடிக்கடி எங்கள் வீட்டுக்காருக்காக வைக்கிற குழம்புங்க இது. எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் கொல்லையில் கத்திரிக்காய் விளையும், குட்டி குட்டியாக சின்ன சின்னதாகவே போயிட்டு பறிச்சுட்டு வந்துடுவாங்க. முழுசாகவே கத்திரிக்காயை முழுசாகவே போட்டுருவாங்க. அது மாதிரி பச்சை மொச்சக்கொட்டாயும் எங்கள் கொல்லையில் விளையும். அதை போட்டு அப்படியே கிரேவி மாதிரி வச்சு கொடுப்பாங்க. அவருக்கு இது மட்டும் இருந்தால் போதும். சாதம் எந்த டிஃபனாக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் இது மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இப்போ தக்காளி கத்திரிக்காய் நம்ம போட்டு மொச்சக்கொட்டாய் இதெல்லாம் லைட்டாக கொஞ்சமாக வெந்து வந்திருக்கும். இப்போ தேவையான மசாலா குழம்பு மிளகாத்தூள் தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கலர் கலரி விட்டுருங்க. நல்லா இது மாதிரி கலரி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி போங்க. தண்ணியை ஊற்றி இப்போ அப்பப்போ கொஞ்சமாக கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ இது காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவும் இதோட ஒன்றா சேர்த்துக்குவோம்.
இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ அந்த நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை இதில் ஊற்றி விட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதையும் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடுங்க. சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே ஒயிட் ரைஸு, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இறக்கிடுவோம். இதில் நீங்கள் வேணால் இப்போ எங்கிட்ட வச்சிட்டிங்கன்னா கறி குழம்பை விட டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்குலாம் இது ஒரு ஸ்பெஷலுங்க, சூப்பராக இருக்கும்.
மதியானம் சாதத்துக்கும் நைட்டு டின்னருக்கு வந்து தோசைக்கும் வச்சு சாப்பிட்டோம். இது சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.